பெயர் சுகாசினி. எனக்கு 19 வயதாகிறது. 6 மாதங்களுக்கு முன்புதான் திருமணம் நடந்தது. எங்கள் வாழ்க்கை இனிதாக போய்க் கொண்டிருந்தது. எங்கள் இருவருக்கும் இடையில் பெரும் இடியாய் வந்தது. ஆனால் என் கணவருக்கு பிடித்தது. மற்ற ஆண்களைப் போல் அவருக்கும் மதுவுக்கு அடிமையாய் இருந்தார். இரவு எது பகல் எது என்று தெரியாமல் குடித்து கொண்டிருந்தார். என்னுடன் பணிபுரியும் நண்பர் செல்லும் வழியில் என் கணவர் குடித்துவிட்டு கீழே விழுந்து கிடப்பதை பார்த்தவர் உடனே போனில், நான் வீட்டுக்கு வரேன், உன் கணவர் குடிபோதையில் விழுந்து கிடப்பதாகவும் அவரை அழைத்து வருகிறேன் என்று என்னிடம் போனில் கூறினார். நான் உடனே சரி வாங்க என்று கூறினேன். அவர் வருவதற்கு முன் என் கணவரின் அம்மாவிடம், உங்கள் மகன் சென்ற இடமெல்லாம் குடித்துவிட்டு கிடக்கிறார், என் நண்பர் அவரை அழைத்து வருகிறார், நீங்கள் என் கணவரை கண்டியுங்கள் என்று கூறினேன். உடனே கதவை தட்டும் சத்தம் கேட்டது. நான் ஓடிச் சென்று கதவை திறந்தேன். அங்கு என் கணவர் என் நண்பர் மேல் சாய்ந்திருந்ததை பார்த்தவுடன் நான் பதறி, என்ன ஆயிற்று என் கணவருக்கு என்று கூறியபடியே என் கணவர் கையை பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றேன். என் கணவரின் மற்றொரு கையை என் நண்பர் பிடித்திருந்தார். எங்கள் ரூமுக்குள் வந்தவர் என் பெட்டில் என் கணவரை அமர வைத்தார். என் கணவர் அமரக்கூட முடியாமல் அங்கேயே சாய்ந்து விட்டார். சாய்ந்த நேரத்தில் என் கணவரை தாங்கி பிடிக்கும் நேரத்தில் என் புடவை விலகியது. அதை கவனித்த என் நண்பர் பார்த்தும் பார்க்காதபடி இருந்தபோது வேர்த்து கொட்டியது. அவரை கவனித்த நான், ஏன் இப்படி உங்களுக்கு வேர்க்கிறது என்று கேட்டேன். அவர் ஒன்றுமில்லை என்று என்னை உற்று பார்த்தவுடன் நான் என்னை கவனித்தேன். என் உடையை சரி செய்து கொண்டு, சரி சரி அமருங்கள், சாப்பிட்டுவிட்டு செல்லலாம் என்று கூறினேன். அவர் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்று எழுந்திருக்கும் தருணத்தில் என் கணவர் குடிபோதையில் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தார். என் நண்பரின் கால்கள் என் புடவை மேல் பட்டது. அது தெரிந்தோ தெரியாமலோ நடந்தது. அப்பொழுது நான் நகரும் பொழுது அது தடுமாறி நான் அவர் மேல் விழுந்தேன். அவரும் நானும் அதே பெட்டில் விழுந்து விட்டோம். அப்பொழுது என் கணவர் ஒரு புறம், மற்றொரு புறம் என் நண்பரும் நானும். அவர் முகத்தில் வேர்வை பூர்வத்தில் நான் துடைக்க உடனே அவர், உனக்கும் வேர்க்கிறதே என்று என் அருகே மிக அருகே வந்தார். சரி, என் கணவரை பற்றியும் என் மாமியாரை பற்றியும் என்னை பற்றியும் சற்று சொல்கிறேன். என் கணவர் இந்த குடிப்பழக்கம் என்று ஆரம்பித்தது என்று நான் நினைக்க மாட்டேன். ஏனென்றால் இது பல நாள் பழக்கமுள்ளதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மாமியார்கிட்ட நான் சொல்லும் பொழுது அவர் பெரியதாக நினைக்கவில்லை. இது ஒரு விஷயமா? ஊரில் யாரும் பண்ணாததை என் பையன் செய்துவிட்டானா? சும்மா போவியா என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அழுகை வந்தது. என் நிலையில் என் மனநிலை சரியில்லாதவர். என் அண்ணன் திருமணம் முடித்து தனிதாக உள்ளார். அம்மா அப்பாவை பார்த்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் நான் யாரிடம் சொல்வது எனக்கு தெரியவில்லை. சரி, இதுதான் என் வாழ்க்கை என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தேன். என் மாமியார் டிவி பக்கத்தில் இருந்து அனைத்து தொடர் சீரியல்களையும் பார்த்து விடுவார். இது மட்டுமில்லை, முடிந்த சீரியல்களையும் பார்ப்பார்கள். அந்த வயது உடையவர்கள் எங்கள் வீட்டுக்கு மாலை நேரத்தில் வருவார்கள். அவர்களிடம் மாமியார் நாடகத்தை பார்க்காதவர்களிடம் நேரில் பார்த்தது போல் சொல்லிக் கொண்டிருப்பார். இதை பார்க்கும் பொழுது எனக்கு அப்படி கோபம் வரும். நம்ம வீட்டுல உள்ள பிரச்சனையை சரி செய்ய முடியல, நாடகத்தில் உள்ள பிரச்சனை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்.